ஹாய் மக்களே, ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வெறும் 20 நிமிஷத்தில் நம்ம ரெண்டே பொருள்களை மட்டுமே வச்சு சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிருக்கோம் பாருங்கள். பிரைட்டாக ஆகிறது மட்டும் இல்லைங்க, நல்லா ஒயிட்டாகவும் இருக்குது, நல்லா க்ளோவாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி தான் இந்த ஃபேஸ் க்ரீமை நான் ட்ரை பண்ணேன். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் வந்துருக்குங்க. இப்போ வாங்க, இந்த ரெண்டு பொருள் என்ன, எப்படி நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
வெறும் 2 பொருள் தாங்க. அதை பயன்படுத்தி ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீம் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக மாற்றுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக சத்தியமாக ஃபேஸை வந்து செம்ம பிரைட்டாக மாற்றிருக்குங்க. இதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெறும் அரிசி தாங்க எடுத்திருக்கோம். பச்சரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த தூசியும் இல்லாமல் எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க அழுக்குகள்லாம் நல்லா போகும். ஏன்னா நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் இந்த ரைஸ் வந்து ஊறட்டும். நீங்கள் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரைஸை மட்டும் கழுவி நல்லா ஊற வச்சுருங்க மூடி போட்டு. ஓவர் நைட் ஊறினா கூட ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இந்த அளவுக்கு ரைஸ் வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து செம்மையாக கிடைக்குங்க. இது வந்து உண்மை. நீங்கள் ரைஸ் ஊறாமல் இதை வந்து ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நல்லா இப்போ ஊறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் கையில் எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் நல்ல வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு தான் நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அது இல்லாமல் கையில் எடுத்து நசுக்குனிங்கன்னா அப்படி நசுங்கும். அந்த அளவுக்கு ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம ஊறினதை எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து நம்ம நல்ல ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு ரைஸ் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதே தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேறு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியவே இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்கின்ல இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு தாங்க நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸில் டேன் இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதாவது இந்த ரைஸ் கூட நம்ம சேர்க்கும் பொழுது நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடி சேர்த்த தண்ணியே நமக்கு போதுமானது. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நெருக்கமாக இருக்கிற வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா கிளாத் போட்டு அதை ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இந்த மில்க் மாதிரி நமக்கு நல்லா கிடச்சிரும்.
கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டையாக இருக்கிற வடிகட்டியில் வடிகட்டினிங்கன்னா அந்த ரைஸ் நமக்கு வடிஞ்சு வந்துடும். அந்த ரைஸ் ஒரு மாதிரி நொர நொரன்னு இருக்கும். அதனால் நல்லா பியூராக நமக்கு வேணும்னா இந்த மாதிரி நல்ல ஒரு நெருக்கமான வடிகட்டியில் வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை வந்து வடித்தாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் இதை கீழே போடுறத விட உங்கள் ஃபேஸில் கை கால்களில் இதை வந்து ஸ்க்ரப்பராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் கருந்திட்டுக்கள் இருக்கோ, அந்த முட்டிலலாம் கையில் பார்த்தீங்கன்னா கருந்திட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இதை நல்லா போட்டு தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கருந்திட்டுக்கள்லாம் போயிடும், நல்லா பிரைட்டாக மாற்றிடும். இப்போ நல்லா நம்ம வடித்து எடுத்தாச்சு. நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இந்த மில்க் வந்து நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அடியில் வந்து அப்படியே ஸ்டார்ச் அப்படியே அந்த ரைஸ் எல்லாம் அப்படியே அடியில் தங்கிக்கும். அப்புறமேலாப்பில் வாட்ரியாக நிற்கும். அதனால் நான் அப்படியே வடிச்சிக்க சொன்னேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ண போகிறோம். நார்மலாக ஹீட் பண்ணக்கூடாது, என்னோடய சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். இந்த மெத்தடில் நீங்கள் ஹீட் பண்ணும்பொழுது அதனுடைய சத்துக்கள் வந்து அழியாமல் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ரிசல்ட்டும் சூப்பராக கிடைக்கும். கொஞ்ச நேரம் கையெடுக்காமல் கஷ்டத்தை பார்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க நல்லா. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து ரொம்ப கட்டியாக மாறிடும், அப்புறம் ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரே மாதிரி ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், உடனே மிக்ஸ் ஆகுது, கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 2 மினிட் விட்டிங்கன்னா போதும், அப்படியே நல்லா திக்காக மாறிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக மாறணும்னு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கன்சிஸ்டன்சி நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து அப்படியே கீழே வச்சாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரே மாதிரி நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூட வந்து நான் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மட்டுமே உங்களுக்கு போதுமானது. இந்த ரெண்டு பொருள் மட்டுமே நம்ம ஹோல் பாடியும் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை உங்களுக்கு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. ரெண்டே நாளில் உங்கள் ஹோல் பாடியும் நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக நல்லா ஷைனிங்காக பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பீங்க. ரொம்ப அழகாக தெரிவிங்க. உங்கள் ஸ்கின் டோன் அப்படியே பள பள பளன்னு மாற்றி கொடுத்துரும். இப்போ நான் வந்து இதில் வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
ட்ரையான ஸ்கின்னாக இருக்கிறவங்க கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து இதில் யூஸ் பண்ண போகிறது விட்டமின் இ கேப்சூல் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தானே ரெடி பண்ணியிருக்கேன் இந்த க்ரீம், அதனால் நான் ஒரு கேப்சூல் மாத்திரமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு க்ரீமை நீங்கள் பார்க்கவே முடியாது. கடையில் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதை விட ஒரு எக்ஸலண்ட் என்ன அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் நான் அசந்து போயிட்டேங்க. இதனுடைய ரிசல்ட்டை பார்த்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு செம்ம ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இதே மாதிரி ஒரு கண்டெய்னரில் நான் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். கண்டிப்பாக இதை 10 டேஸுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். 10 டேஸுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்கள் கை கால்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாக விட்டுட்டு அப்படியே நீங்கள் குளிச்சுக்கலாம். 2 நாள் மட்டும் இதை யூஸ் பண்ணி குளிச்சு பாருங்கள். உங்கள் ஸ்கின் டோன் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஃபேஸையும் நல்லா வந்து ஒயிட்டாக மாற்றி கொடுக்குங்க இந்த க்ரீம். செம்மையான க்ரீமை இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபுல்லாக என் ஃபேஸ்லாம் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம 20 மினிட்ஸில் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இதை வந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துக்கலாம். காலையில் எழுந்து பாருங்கள் உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குன்னு பார்ப்பீங்க. அவ்வளோ செம்மையாக இருக்கும். நல்லா ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா பேக் மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி அடுத்து மில்க் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் நான் ஆல்ரெடி ரோஸ் வாட்டர் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஹோல் பாடிக்குமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. எதுவுமே பண்ணாது. ஒரு சிலருக்கு உருளைக்கிழங்கு ட்ரை ஆகும், ஃபேஸாக ட்ரை ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்குலாம் இது சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் 10 டேஸ் கண்டிப்பாக வச்சு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு 10 டேஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் உங்களுக்கு ஃபேஸில் கொஞ்சம் நிறையவே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். வாஷ் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன் ஈஸியாக. ஏன்னா நம்ம நிறைய அப்ளை பண்ணுறதுனால இதை வந்து அது இல்லாமல் கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். அதனால் இதை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் எப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ண பண்ண ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அந்தளவுக்கு ஒரு ஸ்மூத்தான க்ரீம்ங்க. ரொம்ப ஈஸி. நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் வச்சு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டு நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி நான் வாஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டாச்சு. ஃபேஸ் வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு, போதும். வெறும் 20 நிமிஷம் மட்டும் விட்டாலே போதுங்க, ஃபேஸ் நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஃபேஸில் இந்த மாதிரி தொட்டு விட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நம்ம அப்படியே தொடச்சோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நான் ஒரு நைஃப் ஒன்று எடுத்துக்கிறேன். பயந்துராதீங்க, நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கரண்டி ஏதாவது ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எவ்வளோ ஈஸியாக வருது பார்த்தீங்களா? நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, நீங்கள் ஸ்பூன் மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஷார்ப்பான நைஃப்லாம் இல்லை, அதனால தான் நான் எடுக்கிறேன். வெறும் 20 நிமிஷம் மட்டும் போதுங்க. இந்த க்ரீமாக அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தொடச்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? இதை விட்டு நம்ம டேரெக்டாக தண்ணி போட்டு வாஷ் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும், தண்ணி வேஸ்ட்டு. இப்போ நம்ம தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் எப்படி நினச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வெறும் 20 மினிட்ஸில் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்க. எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா இருக்குது ஃபேஸ். செம்மையாக ரிசல்ட் வந்திருக்கு. எவ்வளோ டேன் இருந்தாலும் உடனே 20 நிமிஷத்துலேயே சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். நான் என்னுடைய ஃபேஸ் மொதல் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு, டல்லாக ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். ஃபேஸ் பார்க்குறதுக்கே செம்மையாக சூப்பராக இருக்குங்க.
நானே கண்ணு வச்சிருவேன் போல இருக்கு. அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்கு என் ஃபேஸ். கை பாருங்க எப்படி இருக்குன்னு, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். செம்ம சூப்பர் ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you.